சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் பக்கத்துல keezhadi பள்ளி சந்தை புதூர் அப்படிங்கிற இடத்துல கடந்த 2015 மத்திய தொல்லியல் சார்புல பண்டைய தமிழர் நாகரிகத்தை அறியும் வண்ணம் அகழ்வாராய்ச்சி பணிகள் மத்திய தொல்லியலாளர் அமர்நாத் ராமகிருஷ்ணன் தலைமையில தொடங்குச்சு. இரண்டு கட்ட அகழ்வாராய்ச்சியில சுமார் 6000க்கும் அதிகமான பண்டைய தமிழர்கள் பயன்படுத்தின பொருட்கள் கண்டறியப்பட்டது. கல் ஆயுதம், தந்த தாயக்கட்டை, ரோமானிய எழுத்துக்களோட கூடிய பானை ஓடு, கழிவுநீர் வாய்க்காலோட கூடிய வீடுகள், தொழிற்சாலைகள்னு கண்டறியப்பட்டது. தொடர்ந்து அகழ்வாராய்ச்சி பணிகள் நடக்கல. மத்திய தொல்லியலாளர் மாற்றம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள்ல மத்திய அரசு தமிழர் நாகரிகத்தை மூடி மறைக்க முயற்சி செஞ்சுட்டு வர்றதா குற்றம் சாட்டி பல்வேறு அமைப்புகள் ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு வந்தாங்க. கடந்த மாதம் புதிதா நியமிக்கப்பட்ட மத்திய தொல்லியலாளர் ஸ்ரீராமன் தலைமையில திரும்பவும் அகழ்வாராய்ச்சி பணிகள் தொடங்குச்சு. இதை தொடர்ந்து அகழ்வாராய்ச்சி பணிகள் முழுமை பெறணும் அப்படிங்கிறதுக்காக, தமிழர் நாகரிகத்தை முழுமையா வெளியில கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காகவும் கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாட்டுல முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர் சங்கம் சார்பா தமிழர் உரிமை மாநாடு சென்னையில நடக்குது. கீழடியிலிருந்து பிடிமண் எடுத்து வந்து தமிழகம் முழுவதும் வலம் வர இருக்கு. இதுக்காக பிடிமண் எடுப்பு விழா கீழடியில நடந்தது. தாமு ஏசா மாநில பொதுச் செயலாளர் எழுத்தாளர் சு வெங்கடேசன் பிடிமண் எடுத்துக் கொடுக்க, தாமு ஏசா மாநில துணை செயலாளர் வேலாயுதம், மாநில துணைத் தலைவர் மதுக்கூர் ராமலிங்கம் பெற்றுக்கிட்டாரு.
கீழடியிலிருந்து கீழடியை பாதுகாப்பதனுடைய குறியீடாக பிடிமண் எடுத்துச் செல்கிற நிகழ்வு இன்றைக்கு நிகழ்ந்திருக்கிறது. தமிழ் சமூகத்தினுடைய ஒரு பாரம்பரியமான குறியீடு பிடிமண் எடுத்தல். ஒரு இடத்திலிருந்து மண்ணை எடுத்து கொண்டு போவது அந்த இடத்தினுடைய நினைவை, அந்த இடத்தினுடைய ஆற்றலை, அந்த இடத்தினுடைய ஞாபகங்களை இன்னொரு இடத்துக்கு கடத்துவது என்பது நம்முடைய பழக்க வழக்கம், பாரம்பரியம். அதே போல இந்த மண்ணுக்கு அடியிலே இருக்கிற தமிழர்களுடைய நாகரீகத்தினுடைய அடையாளமாக இருக்கிற கீழடியினுடைய சங்ககால நகரத்தினுடைய அந்த அறிவை, அந்த அடையாளத்தை இன்றைய சமூகத்திற்கு கடத்துகிற ஒரு நிகழ்வாக இந்த பிடிமண் எடுக்கிற நிகழ்ச்சியை நாங்கள் நடத்தியிருக்கிறோம். கீழடியில் இன்றைக்கு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற ஒரு நகரம் 2200 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு செழிப்பான நகர நாகரீகம் தமிழகத்தில் இருந்தது என்பதற்கு நமக்கு கிடைத்திருக்கிற ஒரே அடையாளம் இதுதான். இந்த அடையாளத்தை பாதுகாப்பது, இங்கே அகழாய்வை விரிவுபடுத்துவது, இங்கே அகழாய்வை தடையின்றி கொண்டு செல்வதற்கு தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய அரசியல் அழுத்தம் இன்றைக்கு தேவை. ஏனென்றால் மொத்த இந்தியாவில், தென்னிந்தியாவில் நடக்கிற ஒரே அகழாய்வு இங்கு மட்டும்தான் நடக்கிறது. வட இந்தியாவில் ஏறக்குறைய 4-5 அகழாய்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. தென்னிந்தியாவில் நடக்கிற இந்த ஒரே அகழாய்வு தமிழகத்தினுடைய ஒரு பண்பாடான வைகை நதி நாகரீகத்தின் பேர் அடையாளமாக இருக்கிறது. இன்றைக்கு இந்த அடையாளங்கத்தை குலைக்கவும், இந்த ஆய்வை முன்னின்று நகர்த்த விடாமல் தடுக்கவும், இந்த ஆய்வை நிறுத்தவும் பல்வேறு சூழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் இவற்றை முன்னெடுத்து செல்வதற்கு தமிழ் சமூகம் மொத்தமாக திரள வேண்டும், கூருணர்ச்சியோடு இதை நோக்க வேண்டும், பார்க்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் keezhadi அகழாய்விலிருந்து மண்ணெடுத்து செல்கிற இந்த நிகழ்வு இப்பொழுது இனிதே நடந்து முடிந்திருக்கிறது. நண்பர்களே.
ரஜினிகாந்த் 1 கோடி ரூபா கொடுத்தா நதிநீரை இணைச்சிடுவார். அவங்க அவர் தெருவில் போகிற சாக்கடையை கூட இணைக்க முடியாது. இப்போ ரஜினிகாந்த் கொடுக்குறாரு, என்ன பண்ணுவீங்க? ரஜினி கொடுத்தா, ரஜினி கொடுத்தா அந்த 1 கோடி ரூபாலேயே அவ்வளோதான், 99 லட்ச ரூபாய்க்கு போஸ்டர் அடிச்சுட்டு அந்த பணத்தை காலி பண்ணிட்டு பக்கோடா, முந்திரி பக்கோடா சாப்பிட்டு போயிடுவாங்க. இவர் யார்? கவர்மெண்ட் ரெப்ரசன்டேஷனா? நீ பணம் கொடுன்னு கேட்குறதுக்கு. இவர் ரஜினியோட போய் ஃபோட்டோ எடுத்துக்கணும், அதான் ஆசை.